அண்ணா அண்ணா ஏதோ ஒரு மாதிரியே ஆரவாரம் இருக்கு. யாரேனோட சத்தம் கேட்குது. உங்களுக்கு ட்ரால் வந்துருச்சு. 11 ஏமோல 11 ஏல. لا لا سيدي مو به ما با ما با با انت لوگ رو بني جامي سيدي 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 اي ساريو اي اي ساريو انا نمرو ما گا ساريو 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 아, 시바라니. 이 거니. 서울야 예, 아 아, 맞아. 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 கவனி குண்டிச்சாரு

తడేష్ కుమార్ గౌడ్ గారు ముల్లపాడు పెంపలూరు మండల ప్రకాశ చివరి వెనక రోడ్డు రెండు వందల ఇరవై ఒక్క శిఖంలో పూర్తి చేసుకున్నాయి రెండవ స్థానికి వెనుకబడి ఉన్నాయి కంచె వెక్కడ కుమార్ గౌడ్ గారు ముల్లపాడు கித்தலூர பண்ட பிரகாசம் ஜெல்லாவே பிரதனித்து ஐந்து வந்து அறுபத்தூரில் யாபை எண்ணூறு சிக்கல புத்தி பண்ண ஜல்லமார் ம

நாலாவது ரவுண்டு నాలుగாவது ரவுண்டு 10 அடி தூரத்தை 2 நிமிஷால 21 செகண்டில் பபுடி ஏத்துறால் నాలుгоவது தரానికి 4 செகண்டில் வரக்கப்பட வேண்டும் ஐந்தாவது தரానికి 41 செகண்டில் வந்தنجலவனாய் నాలుгоவது தரானுக்கு வரக்கபடி ஐந்தாவது தரானுக்கு வந்தنجலவனாய் ஆஹா ஆஹா ஓ ரங்கணா கிண்டா கிண்டா அபோஹ ரூ ரெண்டு சிக்கள் பூர்ச்சேஸ் நாலவஸ்து ஏழு சிங்க வெதுக்கடி உனா ஐதவஸ்து முப்பை தொழில் சிங்க முன்னாள் ஆண்டு பதிஹு வந்த அடிவெளி மூணு நிமிஷ முப்பை எண்ணது சிக்கலா பத்து நாலு மூணு சிக்கல் நாலவஸ்து முந்த പതിനൂടു സെക്കൻഡ് ഉണ്ടായി പതിനേഴ് വെങ്കല അസേടു നാല് നിമിഷ പന്ത്രണ്ട് സെക്കൻഡ് പൂർത്തി ചെയ്ത് മൂടവ സ്ഥാമാക്ക് രണ്ട് സെക്കൻഡ് വിലക്കെടു நைக்கெகண்ட் முன்னாடி கொமே பெண்ணெக்கு தான் எக்கள் உறுக்கு அந்த பண்டிகை

ஜல்ல முன்ன ஏழு சி வந்து கஷ்ல வைத்தட்டு தமிழ்குமார் முன்னப்பாடு பூர் கட்டிச்சு

రెండు వేల ఏడు వందల యాభై ఆరు నిమిషాల యాభై రెండు చేసుకున్నాయి మూడు నిమిషాలు ఉన్నాడు మూడవ స్థానానికి ఎనిమిది శిఖర ఉన్నారు ఏకత తరీష్ కుమార్ గౌడ్ గారు ముంద ఇటువలికి వచ్చి తిరిగి ఏవై ఐదో ఐదవ పొందస చేసుకోవచ్చు ఇటు చివరికి వచ్చి తిరిగి యాభై ఒక్కరు దురాలు లాగితే ఐదవ మతి కైవసం చేసుకోవచ్చు మీరు అటు చివరికి వెళ్ళి తిరిగి డెబ్బై తొమ్మిది అడుగులు లాగితే నాలుగో బహుమతి కవసం చేసుకోవచ్చు అటు చివరికి వెళ్ళి తిరిగి డెబ్బై తొమ్మిది అడుగులు బొమ్మ కైవసం చేసుకోవచ్చు అటు చివరికి వెళ్ళి తిరిగి డెబ్బై తొమ్మిది అడుగులు లాగితే నాలుగో బహుమతి కవస

பத்னாலும்பு மூணு வில ஐந்து வந்த தொழில் நிமிஷம் ஆறு சிக்கல பூர்ச்சேஸ் அது சுவைக்கு வெள்ள திங்க வக்கம் லாத்தி மூலோ தான் சாதிச்சவச்சு அது சுவைக்கு வெள்ள திங்க வக்கம் ராஜ் அச்சிக்கு வெள்ளு திருகிள கமல பண்ணாலும் அப்பட்சிக்கு வெள்ளு திருகளை கமல பண்ணால கூட முப்பால் சோ முப்போ அச்சுக்கு வெள்ளு திருகளை கமல மாதிரியான

이 아, 시각